தேவைக்காக பழகும் நண்பர்களை விட பழி தீர்க்கும் எதிரிகளே மேலானவர்கள். நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களை தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள்தான். கலன்று விழும் வரை சிலரது முகமுடிகளை முகமென்று நம்புகிறோம். துரோகத்தின் முதல் விதை அதிகபட்ச நம்பிக்கையால் தான் தூவப்படுகிறது. போலி நண்பர்கள் நிழல் போன்றவர்கள். அவர்கள் உங்களை வெயிலில் பின் தொடர்வார்கள், ஆனால் இருட்டில் விட்டுவிடுவார்கள். காயப்படுவதற்கு பழகுங்கள். உங்களுக்காக நிறைய போலி நபர்கள் காத்திருக்கிறார்கள். முகத்திற்கு முகமூடி போடுபவர்களை விட அகத்திற்கு முகமூடி போடுபவர்கள் அதிகம். உண்மையான எதிரிகளை விட போலியான நண்பர்களே மோசமானவர்கள். துரோகத்தை பற்றிய சோகமான விஷயம் என்னவென்றால் அது உங்கள் எதிரிகளிடமிருந்து ஒருபோதும் வராது. ஒரு உண்மையான சூழ்நிலை எப்போதும் ஒரு போலியான நண்பனை வெளிப்படுத்தும். உன் முதுகில் குத்தும் நண்பனை விட முகத்தில் அறையும் எதிரியை பெறுவது சிறந்தது. தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடுங்கள். புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். போலி நண்பர்கள் நிழல்கள் போன்றவர்கள். சூரியன் பிரகாசிக்கும் போது அவர்கள் மறைந்து விடுவார்கள். ஒரு போலி நண்பர்கள் இலையுதிர் கால இலைகளை போன்றவர்கள். காற்று வீசும்போது அவர்கள் உதிர்ந்து விடுவார்கள். போலி நண்பர்கள் எப்போதுமே ஒரு உள் நோக்கத்துடன் இருப்பார்கள். உண்மையான நண்பர்கள் இதயத்தில் சிறந்த ஆர்வத்தை கொண்டிருப்பார்கள். போலி நண்பர்களை விட தனியாக இருப்பதே நல்லது. போலி நண்பன் மகிழ்ச்சிகளுக்கு மட்டுமே இருப்பான். உண்மையான நண்பன் கண்ணீருக்கும் இருப்பான்.
உங்களிடமிருந்து ஏதாவது தேவைப்படும் போது போலி நண்பர்கள் எப்போதும் இருப்பார்கள். போலி நண்பர்கள் உங்களை எப்போதும் சந்தேகிக்க வைக்கிறார்கள். உண்மையான நண்பர்கள் உங்களை உயர்த்துவார்கள். உண்மையான நண்பன் உண்மையை சொல்வான். அது புண்படுத்தினாலும் போலி நண்பன் எப்போதும் நீங்கள் கேட்க விரும்புவதை சொல்வான். ஒரு போலி நண்பர் எப்பொழுதும் சிறந்த ஒருவரை தேடுவார். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.